ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாங்க நம்ம வந்து இப்படி ஒரு பிளவுஸ் பீஸ் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து எப்படி வந்து டாட் வந்து ரொம்ப சிம்பிளாக மார்க் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதோட உயரம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. 8.5 இன்ச்சு நான் முன்னுயரம் வச்சிருக்கேன். டாட்டோட உயரம் வந்து 2.5 இன்ச்சு வச்சிருக்கேன். சரிங்களா? இது வந்து சீம் அலையன்ஸ் எல்லாமே சேர்த்து தான் 2.5 இன்ச்சு வச்சிருக்கேன். சரிங்களா? 2.5 இன்ச்சு வச்சிருக்கேன். 1.25 இன்ச்சு அகலம் வச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ டாட்டோட அகலம் 1.25 இன்ச்சு. ஸோ அதுபடி ஒரு ட்ரையாங்கிள் போட்டிருக்கேன். போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து வாங்க இது எப்படி ஸ்டிச் பண்ணணுன்றதுல தான் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை என்ன பண்ணணும்னா பீஸை வந்து இப்படி நம்ம சென்டர் எங்க இருக்குன்னு பார்த்துக்கணும் கரெக்டா. இப்போ சென்டர் இந்த இடத்துல இருக்கு. ஸோ முன் உயரம் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துல தான் சென்டர் பாயிண்ட் இருக்கு. அந்த சென்டர் பாயிண்ட்டை கரெக்டாக கனெக்ட் பண்ணி இப்படி ஃபோல்டு பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோல்டு பண்ணும்போது இந்த பீஸ் ரெண்டுமே ரொம்ப ஈவனாக கரெக்டாக இருக்கணும். அப்படின்னா நம்மளுக்கு வந்து கப் ஷேப் கரெக்டாக இருக்கும். இந்த மெயின் டாட் தான் நம்மளுக்கு டாட்லேயே ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இந்த துணி வந்து இப்படி இருக்கும்போது நம்ம டாட் பிடிச்சாலோ இல்லை இப்படி வெளியில இருக்கும்போது நம்ம இப்படி இந்த மாதிரி டாட் பிடிச்சிட்டாலோ வந்து கப் ஷேப் வந்து நம்மளுக்கு ஈவனா இருக்காது. ஸோ அந்த அது எப்படி இருக்கணும்னா சென்டர் பாயிண்ட்ல இருந்து நம்ம கரெக்டா இந்த மாதிரி ஈவனா இப்படி வச்சுக்கணும். கிளாத்திங் எங்கேயுமே துணி மடங்கி இல்லாம இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து நம்ம அர்க்காட் போட்டிருக்கிற இடத்துக்கு வந்து கரெக்டா அந்த துணி வந்து ஈவனா இப்படி இருக்கணும். ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ நம்ம 2.5 இன்ச்சை கரெக்டா மார்க் பண்ணி நம்ம வந்து அப்படியே டாட் பிடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம ஃப்ரண்ட் சைடில் தான் மார்க் பண்ணியிருந்தோம். இப்போ பேக் சைடில் எப்படி மார்க் பண்ணிக்கிறோம் 2.5 இன்ச்சு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஈவனா வச்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வாங்க தச்சுக்கலாம். இங்கே அர்க்காட்ல இருந்து அப்படியே இந்த 1/4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா? இந்த இடத்துக்கு அப்படியே ஸ்கேலால பிகினரா இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்கேலால ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த கோடு மேலேயே நம்ம அப்படியே தையல் போட்டுக்கலாம். மெயின் டாட் எப்பயுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் 2 தையல் போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் இந்த வந்து டாட் வந்து பிரியாம இருக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். சரிங்களா? இந்த நம்ம ஈவனா இப்படி வச்சு தையல் போட்டால் மட்டும்தான் இந்த டாட் வந்து கரெக்டாக ஷேப்பாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் பாருங்க ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா நம்ம கப்லேயே வந்து இந்த மெயின் டாட் தான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? நம்ம கப் ஷேப்பே வந்து நல்லா ப்ராப்பராக காட்டுறது வந்து இந்த மெயின் டாட் தான். சைட் டாட் வந்து சப்போர்ட்டிங்காக மட்டும்தான் இருக்கும். இதுதான் வந்து மெயினான விஷயம். வாங்க இந்த அடுத்த ரெண்டு டாட்டும் எப்படி பிடிக்கலான்றது பார்க்கலாம். அடுத்து வந்து இந்த கொக்கி பக்கம் இந்த சைட் டாட் எப்படி பிடிக்கணும்னா இந்த ரெண்டு கிளாத்தோட மிட் பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. சரிங்களா? மிட் பாயிண்ட்ல இருந்து இந்த மெயின் டாட்டுக்கு வந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குன்றதையும் பார்க்கணும். மெயின் டாட்ல இருந்து இது வந்து நான் 2 இன்ச்சு டிஸ்டன்ஸ் வச்சு வைக்கிறேன். சரிங்களா? ரெண்டு இன்ச்சு டிஸ்டன்ஸ்ல அதே மாதிரிதான் இங்க நம்ம அங்க பிடிச்சோம் பாத்தீங்களா, ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு டாட்டை பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு 1/4 இன்ச்சு, பின்னாடி ஒரு 1/4 இன்ச்சுங்கும் போது இங்கே 1/2 இன்ச்சு கணக்கு வந்துடும். ஸோ இதுபடி அப்படியே நம்ம தையல் போட்டுக்கணும். இங்கே வந்து ஷார்ப்பா இருக்கணும். அப்படியே இங்கே அப்படியே விரிவா வந்து டாட் பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே மொந்தமா பிடிச்சாலுமே கப் ஷேப் அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ வந்து இங்கே வந்து மெல்லிசா இருக்கணும், இங்கே வந்து நல்லா விரிவா வரணும். சரிங்களா? ரெண்டாவது டாட்டை வந்து பிடிச்சிருக்கோம். ஸோ வந்து இப்போ மூணாவது டாட் எப்படி பிடிக்கணும்னா வந்து இப்போ இந்த ரெண்டு டாட்டையும் வந்து இப்படி கையில் எடுத்துக்கிட்டு இதோட மிட் பாயிண்ட்டை பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு ஆம்ஹோல் டாட் வந்து இப்படி கிடைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரெண்டு டாட்டையும் இப்படி வந்து இப்படி கையில் எடுக்கும்போது இங்கே ஒரு வளைவு மாதிரி வருது இல்லைங்களா, இதை அப்படியே பிடிச்சி இங்கே நம்மளுக்கு அப்படியே இதோட எண்டு பாயிண்ட் வந்து இங்கே ஒரு ஆம்ஹோல் டாட் கிடைச்சிரும். சரிங்களா? இப்படி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதை டிஸ்டன்ஸும் நான் இதுலையும் நம்ம மார்க் பண்ணணும். மெயின் டாட்லேருந்து இது வந்து ஒரு 1.5 இன்ச்சு நான் கொடுத்துக்கிறேன். அது 2 இன்ச்சு கொடுத்துருந்தேன், இது வந்து 1.5 இன்ச்சு கொடுத்து ஸோ இதுவும் அதே மாதிரி தான். இந்த ரெண்டு பீஸுமே ஈவனாக இந்த இடத்துல இருக்கணும். ஸோ இங்கேருந்து அப்படியே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இப்படி கோர்ஸாக அப்படியே தையல் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எப்பயுமே டாட்டுக்கு எல்லா டாட்டுக்குமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அவ்வளோதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாட்டோட ஷேப் ரொம்ப அழகாக வந்திருக்கும். சரிங்களா? அவ்வளோதான். நம்ம எந்த ஒரு அயனும் பண்ணாமலுமே ரொம்ப நீட்டாக இது ஒரு சாதா ப்ளவுஸ் தான் பாருங்க. நம்மளுக்கு எவ்வளோ அழகாக டாட் வந்து ஷேப்பாக வந்திருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்தராக எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.